ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் mettur senthil. நாம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தம்பிக்கலை ஐயன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் வந்து கோவில். இந்த கோவில் காம்பவுண்டு சுவர் ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா ஆயா கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு naaattukkoli வறுவல் கடை ஒன்று இருக்குங்க. இந்த ஹோட்டலை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க, நம்ம ஹோட்டலுக்குள்ளே போகலாம்.
இந்த தம்பிக்கலை ஐயன் கோவில் இதுக்கு முன்னாடி வீடியோவாக போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. அதே போல் இந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆயா கடையினுடைய முழு விபரமும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கங்க. அதே போல் இந்த ஆயா கடையில் யார் யார் சாப்பிட்ருக்கீங்க இதுக்கு முன்னாடி அப்படிங்கிறத கமெண்ட்ல தயவு செஞ்சு சொல்லுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். நாட்டுக்கோழியில் காட்டு வறுவல். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
காலையில் ஒம்பது டு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும்.
அஞ்சு மணி வரைக்கும்.
சாப்பிட்றது பத்து பதினொரு மணி ஆகிடும்.
இது இங்கே வந்து நாட்டுக்கோழி மட்டும்தானா இல்லை வேறு கறி இருக்காங்களா?
naaattukkoli மட்டும்தான்.
ம்.
பிராய்லரு நாட்டு ஆட்டுக்கறியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா பண்ணி கொடுப்போம். சொன்னால் நாங்களே காஞ்சி கோயிலில் சொல்லி வாங்கிட்டு வந்து பண்ணி கொடுப்போம்.
ஆ, செஞ்சியும் கொடுப்பீங்க ஆர்டர் பண்ணிட்டா?
ம், ஆர்டர் பண்ணி செஞ்சு கொடுப்போம்.
ஓகே, சரிங்கக்கா. ஆனால் இங்கே வந்து முக்கியமாக நாட்டுக்கோழி மட்டும்தான்.
naaattukkoli தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் சேவல் தான், நாட்டு சேவல் தான். கிராஸ் கூட கிடையாது. ஏங்க, பியூர் நாட்டு சேவல் தான்.
ஆ ஆமாங்க.
இங்கே பாருங்க மக்களே, பியூர் நாட்டு சேவல் தான் இவங்க வந்து சமைக்கிறாங்க. அதுக்காகவே இவங்க வளர்த்துறாங்க பாருங்க. ஒரு நாளைக்கு எத்தனை கோழி?
முப்பது கோழியாட்டம் அறுத்துருவோம்.
முப்பது கோழி போகுது.
ஆமாங்க.
பரவாயில்லைங்களே. இது மத்தியான சாப்பாடு மட்டும்தானா இல்லை காலையில் இருந்து?
மத்தியானம் சாப்பாடு தாங்க.
மத்தியானம் மட்டும்தான்.
ஆமாங்க.
சரி.
இவங்க பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட சின்ன வெங்காயம் அப்படியே மூட்டை கணக்கில் கொட்டி வச்சுருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெரிய வெங்காயம் நாங்கள் தொடுறதே கிடையாது. சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய டேஸ்ட் வந்து பெரிய வெங்காயத்தில் கிடையவே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. பெரிய வெங்காயம் போட்டால் குழம்பு வந்து இனிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க தான் அந்த ஆயா. இவங்க பேரில் தான் இந்த கடையே நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆயா தான் ஆரம்பத்தில் சின்ன கடையாக நடத்திட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து வேற லெவலில் பெரிய கடையாக ஆகிப்போச்சுங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கு நல்லா டெவலப் ஆயிருக்கு. என்ன காரணம்னா இந்த டேஸ்ட்டு தாங்க. நாட்டுக்கோழியில் காட்டு வறுவலுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிளகாயை ரெண்டாக அரிஞ்சு அதில் இருக்கக்கூடிய விதைகளை எல்லாமே கம்ப்ளீட்டாக நீக்கிடுறாங்க. இப்போ நம்ம சமையல் கூடத்துக்கு வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க.
மிளகாய் போடுறாங்க.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிங்க, வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுங்க.
சரிங்க.
அப்புறம் வரமிளகாய் போட்டுங்க.
சரி. ம்
நல்லா ஓட்டி விட்டுங்க. அப்புறம் கறி கொட்ட வேணுங்க.
அதுக்கப்புறம் தான் கறி கொட்டணும்.
ஆமாங்க, ஒரு பத்து நிமிஷம் கறி ஓட்டி விட்டுங்க.
சரி
அப்புறம் உப்பு மஞ்சத்தூள் போட வேணுங்க.
சரிங்க. இப்போ வந்து கறி கொட்டுறீங்களா?
ஆமாங்க, கறி கொட்டுருங்க.
கறி கொட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம். உப்பு மஞ்சத்தூள் போட்டுற வேணும்.
உப்பு மஞ்சத்தூள்.
ஆமாங்க.
ஓகே. பக்கத்துலேயே போக முடியலைங்க, கேமரா கொண்டுகிட்டு அவ்வளோ அனலாக இருக்கு.
ஆமாங்க, மதியம் ஆக ஆக ரொம்ப நிற்கவே.
ஆமாம், இப்போ வந்து தண்ணி ஊற்றணும்.
ஆமாங்க, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கறி உருண்டும் போது ஒரு பத்து நிமிஷம் ஓட்டி விட்டுங்க.
ஆ
அப்புறம் தண்ணி ஊற்றி விட்ரு வேணும்.
ஓ சரி.
முக்கால் மணி நேரம் டைமு. அது மட்டனுங்க.
இது மட்டனுங்களா?
ஆமாங்க, மட்டன்.
ஓ, இங்கே பாருங்க, இந்த பக்கம் வந்து மட்டன் வெந்துக்கிட்டு இருக்குங்க.
ஆ ஆமாங்க, இது மட்டன் நாலு கிலோங்க.
நாலு கிலோ.
ஆமாங்க, இதுக்கும் முக்கால் மணி நேரம் டைமுங்க.
ஓ, மட்டன் இதுக்கு முக்கால் மணி நேரம் டைம்.
ஆ ஆமாங்க, நல்லா கெட்டி கிரேவி எடுத்து கொடுத்துருங்க.
ம் ம். ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ கறி நீங்கள் சமைப்பீங்க?
கிலோ ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ இப்படி தான் போகுங்க.
ம் ம்
சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக, வெள்ளிக்கிழமை ஒரு ஐம்பது கிலோ, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தான் நிறைய போகும்.
ஆ ஆ நிறையா போகுது.
ஆமாங்க.
மக்கள் தேடி வந்து சாப்பிட்டு போகிறாங்க.
ஆமாங்க.
இந்த பக்கம் மட்டன் வேகுது, அந்த பக்கம் Chicken வேகுது.
ஆமாங்க.
பாருங்க, ரெண்டும் ஒரே டைமில் வேகுது. இங்கே வந்து மத்தியான சாப்பாடு மட்டும்தானுங்களா?
ஆமாங்க, மத்தியானம் சாப்பாடு பன்னெண்டு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சரை வரைக்கும் கடை இருக்குங்க.
ஆ, அஞ்சரை வரைக்கும் இருக்குது.
கடை இருக்கு, அஞ்சரை வரைக்கும் கடை இருக்குது.
பன்னெண்டு மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும்.
ட்ரை ஆர்டர் சொல்ல சொல்ல ஆர்டர் வர வர ஃபோன் எடுத்து பேசிட்டு அப்படியே ஆர்டர் மூலியமாக செய்யறதுங்க.
ஆ ஓ சரி. இப்போ தண்ணி ஃபுல்லாக ஊற்றிடணும்.
ஆ தண்ணி ஊற்றிடணும். கறி ஃபுல்லாக முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி விட்றணுங்க.
ம்.
அப்போ நல்லா வேகும். இங்கே மூணு கிலோ எடுத்து வச்சுட்டுக்கிறேன் பாருங்க, கெட்டி கிரேவி.
ஓ, மூணு கிலோ இங்கே கெட்டி கோழி கறி.
ஆமாங்க, மூணு கிலோ எடுத்து செஞ்சு எடுத்து வச்சுட்டேங்க.
ஆ, இது நாட்டுக்கோழிங்களா?
ஆமாங்க, naaattukkoli.
naaattukkoli. இப்போ இது எவ்வளோ நேரம் வேகணுங்க?
முக்கால் மணி நேரம் டைம்.
முக்கால் மணி நேரம் வேகணும்.
ஆமாங்க. ம்.
ஓகே. ஆனால் அடுப்பு எல்லாமே நல்லா சாணி போட்டு நல்லா மொழிகிடுறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
நல்லா மொழிகிறீங்க. சுத்தமாக இருக்குது பாருங்க.
ஆமாம்.
சாணி போட்டு அழகாக மொழிகிருக்காங்க.
ஆ ஆமாம், காலையில் தாங்க போட்டு வலி.
அப்படிங்களா?
ஆமாங்க, அடுப்பு மட்டும் நீட்டாக இருக்குங்க. எல்லா பக்கமும் நீட்டாக வச்சுக்குவோங்க.
அதான் அதான் நீட்டாக. ஆ
ஏன்னா பத்து பேர் வந்து சாப்பிட்றவங்க ஆயா கடையில் கச கசன்னு இருக்குன்னு சொல்லக்கூடாது.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்புறம் ஓனர் வீட்டுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
நாங்கள் அஞ்சு பேர் இருக்குங்க.
நீங்கள் அஞ்சு பேர் இருக்கிறீங்களா? சரி சரி.
ஆமாங்க, நாங்கள் அஞ்சு பேர் இருக்கிறோங்க.
ஆ, அஞ்சு பேருக்கும் வேலை இருந்தே இருக்கு.
அடுப்புக்கிட்ட நாங்கள் இருந்துக்குவோங்க.
ஓ சரி சரி.
சனி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இன்னொரு அந்த அக்கா வருவாங்க, செல்வி அக்கா, என் கூட சப்போர்ட்டுக்கு கூட.
ஆ ஆ ஆ சரி.
மூணு பேரும் உள்ளுக்குள்ளே ரெண்டு பேர் சப்ளை பண்ணிக்குவாங்க.
ம்
ஒரு ஆள் ஆம்லேட்டு முட்டை பொரியல் குழம்பு வைக்க இன்னொரு ஆள் இருக்காங்க.
சரிங்க. சரி சரி. என்ன ஊத்துறீங்க?
அண்ணா சூப்புண்ணா?
சூப்பா?
ஆமாங்க
ஓகே ஓகே ஓகே. தனியாக எடுத்து வச்சுக்கிறதா அது?
ஆமாங்க, தனியாக கேட்டாங்கன்னா கொடுக்கணுங்க.
ஓ
சூப்பு நல்லா இருக்குது, சளிக்கெல்லாம் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும் கோழி சூப்பு.
ஆ
பாருங்க மக்களே, கோழி சூப்பு தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க.
எவ்வளோ கறி? காரமெல்லாம்?
வேகும்போது சளிக்கு நல்லா கேட்குமா?
ஆமாங்க.
ம்
ம்
ஒரு பக்கெட்டே எடுத்துக்காச்சு சூப்பு.
ஆமாங்க. சாப்பிட்றதுக்கு வந்தாங்கன்னா கேட்குவாங்க. கேட்டால் ஆ ஆமாங்க, ஆளுக்கு ஒரு டம்ளர் கேட்பாங்க, கொடுப்போம்.
ஓ, சூப்பு கேட்குறாங்க. ஆ சரி. இப்போ வந்து கிரேவி ஆயிடுச்சிங்களா?
இன்னும் ஒரு இருபது நிமிஷங்க சார்.
இன்னொரு இருபது நிமிஷம்.
ஆமாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நமக்கான naaattukkoli காட்டு வறுவல் வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு அருமையாக செஞ்சுருக்காங்க. அப்படியே அந்த வர மிளகாயை போட்டு அப்படியே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நாம் வந்து ஒரு அழகாக சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ
நான் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
பச்சை புளி ரசங்கண்ணா, தக்காளி ரசம், இது வந்து எலும்பு குழம்பு, தண்ணி குழம்பு.
ம் தக்காளி ரசம், எலும்பு குழம்பு, தண்ணி குழம்பு.
தாளிச்சு தயிருங்க. அப்படியே சின்ன வெங்காயம் போட்டு, அப்படியே இந்த மிளகாயெல்லாம் போட்டு, கருவேப்பிலை தழை போட்டு அப்படியே தாளிச்சு வச்சுருக்காங்க. பண்ணிட்டீங்களா?
மக்களே பாருங்க, அப்படியே சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. ஆயாக்கடை naaattukkoli வறுவல் எப்படி இருக்கு பாருங்களேன். சும்மா தக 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 தகன்னு அப்படியே ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, அண்ணா பாசமாக எனக்கு வைக்கிறாரு பாருங்க.
இப்போ பாருங்க, நம்ம கூட வந்து மெய்பிக்ஸ் வந்திருக்காரு.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல naaattukkoli விருந்து நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்படியே பாருங்க கீழே சும்மா ஆயாக்கடை naaattukkoli வறுவலுங்க. நல்லா அந்த காட்டு வறுவல் அப்படியே கறியை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, சும்மா தக தக தகன்னு இருக்கு. இது அப்படியே சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுறேங்க. ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு இதுல ரைஸ் கொடுத்துருந்தாங்க பாருங்க. ரெண்டு இலையிலையும் அப்படியே ஃபில் பண்ணி வச்சுட்டோம்.
இப்போ அப்படியே குழம்பு ஊற்றிடலாமா?
கண்டிப்பா
குழம்பு பாருங்க இங்க இருக்கு,
இந்த நாட்டுக்கோழிலேயே பாத்தீங்க அப்படின்னா எலும்பு குழம்புங்க. அப்படியே எப்படி இருக்கு பாத்தீங்களா? அப்படியே எடுத்து பாப்பா
பயங்கரமா சூடா இருக்குது, செம சூடு.
சுடுது சுடுது
ம் ஊத்துங்க ஊத்துங்க.
அப்படியே ஊத்தி விட்டா
ம்
naaattukkoli ரசம் ரைட்டு. இதெல்லாம் இங்க
இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, சாப்பிட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடணும்.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் நீங்க. ஆ ஸ்டார்ட்.
ஓகே, அப்படியே சாதத்தை நல்லா பிசைஞ்சுக்குவோம் தண்ணி குழம்புல.
ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் சாப்பாட்டுல இருந்து போகலாம். அப்படியே சாப்பாடை எடுத்து ம்
ஓகே. ம்
ம்
எப்படி இருக்கு?
அடாடாடாடாடா, அருமையா இருக்குங்க சாப்பாடு.
ஆ சூப்பராக இருக்கு. ம் ஆ
அப்படியே நேச்சுரல் ஃப்ளேவருங்க. நல்லா ரசம், naaattukkoli ரசம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ம் அப்படியே அடுத்தது வாங்க, இவங்களோட ஸ்பெஷல் காட்டு வறுவலுங்க. இந்த ஆயா கடையோட ரொம்ப ஸ்பெஷலே இந்த காட்டு வறுவல் தான்.
ம்
ஆல்ரெடி நம்ம இந்த ஆயா கடை வீடியோவை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நான் தான் சொன்னேன், ஆனால் இங்கே சூப்பராக இருக்கும் வாங்க சாப்பிட்லாம் அப்படின்ட்டு Erode ஒரு வேலையாக வந்திருந்தோம். அப்படியே அண்ணனை கூட்டிகிட்டு வந்தேன். அப்படியே இங்கே பாருங்க, இந்த காட்டு வறுவல் தாங்க இவங்களோட ரொம்ப ஸ்பெஷலே. இவங்களே பார்த்தீங்கன்னா மட்டன் வாத்து நீங்கள் எது எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலுமே செஞ்சு தராங்க. பட் இவங்களே செஞ்சு தரது பார்த்தீங்கன்னா இந்த காட்டு வறுவல் தாங்க. அப்படியே சாப்பிட்ருவோமா? ம் அடாடாடாடாடா, அப்படியே சின்ன வெங்காயம் மஞ்சள் டேஸ்ட்டு கரையுது நாக்கில். அப்படியே கொஞ்சம் கறி எடுத்து அப்படியே சாதத்தோட போட்டு அப்படி ஒரு பெரட்டல், சின்ன பெரட்டல் போட்டு மெல்லமாக எடுத்துக்குவோம். அப்படியே சூப்பருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு. ஆஹா, சும்மா அற்புதமா இருக்குங்க டேஸ்ட்டு. எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவும் கிடையாது, இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் கிடையாது. டைரக்டா அந்த நாட்டுக்கோழியோட ஃப்ளேவர், இந்த மஞ்சள் சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவருங்க. சும்மா அப்படியே கரைஞ்சி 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 சாப்பிடும் போது நமக்கு அப்படியே இந்த கொங்கு நாட்டோட வாசம் வீசுதுங்க. சாப்பாடு வாங்கி கொடுத்த செந்தில் அண்ணன் என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இப்ப அடுத்ததான் உங்களுக்கு செந்தில் அண்ணன் சாப்பிட்டு சொல்லுவார் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து தண்ணி குழம்பு ஊற்றலாம். தண்ணி குழம்பு ஊற்றிட்டு அப்படியே ஒரு பெரட்டி பெரட்டி அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம மெய்பிக்ஸ் தமிழ் மகேந்திரன் சார் சொன்ன மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பெரட்டி நாமளும் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அவர் வந்து ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்டாரு. அதே போல தான் இப்போ நாமளும் சாப்பிட போகிறோம். உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க,
ஆ உண்மை தலை, டேஸ்டா இருக்கு தலை.
செம தயிர் அப்படியே கொல கொல கொலன்னு கெட்டி தயிருங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இதை எடுத்து அப்படியே இதில் நனைச்சி இங்கே பாருங்க, ம் naaattukkoli வறுவல் நம்ம கோயில் தம்பிக்கலை ஐயன் கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு ஹோட்டலுங்க. செம்ம ஹோட்டல் இது. கோயிலில் காலையில் தரிசனத்தை முடிச்சுட்டு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் ரெடியாயிருங்க. அழகாக வந்து உக்காந்து சாப்பிட்டு அழகாக சூப்பராக போகலாம். நீங்கள் அவ்வளோ சூப்பராக செய்கிறாங்க. அந்த நாட்டுக்கோழி வறுவலாக இருக்கட்டும், மண் சட்டி வறுவலாக இருக்கட்டும்,
அதாவது எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மசாலாவுமே இவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க தல.
அது எப்படி அது? ஆமாம்,
வெறும் அந்த மஞ்சள் சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர் தான் உங்களுக்கு.
ம் ஆமாம்.
அப்படியே இந்த வரமிளகாய்க்கும் இந்த சின்ன வெங்காய காரத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நானும் தமிழ்நாடு முழுதும் சாப்பிட்ருக்கேன். ஆனால் நம்ம கொ- கொங்கு பெல்ட்டில் செய்கிற அந்த சமையல் வந்து ஒரு வேற மாதிரி டேஸ்ட்டாக தான் நல்லா தான் இருக்கு இல்லை?
ம் ஆமாம்.
ரொம்ப சிம்பிளாக செய்கிறாங்க, ஆனால் ரொம்ப நல்லா செய்கிறாங்க. வெறும் உப்பு, வெறும் மிளகா, வெறும் மஞ்சத்தூள், இவ்வளவுதாங்க, வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுறாங்க. அது எப்படி தான் பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அப்படியே சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கி அழகாக பண்ணுறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்க பாருங்க, அள்ளி அள்ளி சாப்பிடலாம். சூப்பர், செம்மையா இருக்குங்க. போடு தலை, போடு தலை, நல்லா தயிர் ஊத்து தலை, ஊத்து தலை, தயிர் ஊத்து தலை. இன்னைக்கு ஒரு பொழைச்சி அடிக்கிறதுனால இன்னைக்கு ஃபுல்லா தயிர் ஊற்றி நல்லா பாரு. வெங்காயம் தாங்க இவங்க அதிகமாக யூஸ் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தானே. எதில் பாரு வெங்காயம் தாங்க. அதனால தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பச்சை கருவேப்பிலை தழை, சின்ன வெங்காயம் அப்படி குழச்சி இங்கே பாருங்க, அப்படியே அடிக்கிறோம். சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. தயிர், பச்சை புளி ரசம் எல்லாமே இங்கே பாருங்க. பீஸ் எல்லாம் அரை கிலோ வாங்கினீங்கன்னா ரெண்டு பேரும் அழகாக உட்காந்து சாப்பிடலாம். சாப்பிட முடியாத அளவுக்கு தான் எல்லாமே கொடுக்குறாங்க. ஒர்த்துங்க. ஆற அமர அழகா உட்காந்து அப்படியே காத்தோட்டமா அழகா உட்காந்து சாப்பிடலாங்க. நல்லா டேஸ்டா சாப்பிடணும் அப்படின்னா இங்க வரலாம். மத்தியான சாப்பாடு சூப்பருங்க. நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு முடிச்சிட்டாருங்க. இங்க பாருங்க, இலையில கொஞ்சம் கூட மிச்சம் கிடையாது. ஏத்தல மிச்சமே வைக்க வைக்க முடியாத அளவுக்கு தான் டேஸ்ட்டு.
ம்
ஆ
கண்டிப்பா.
ஃபுல்லாக சாப்பிட்றேன்.
அதாவது நல்லா இல்லைன்னா இப்படி சாப்பிட முடியுமா?
ம் ஆ
இலை ஏதோ என்ன சொல்லுவாங்க, சோப்பு போட்டு விளக்குன மாதிரி.
ம் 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 நானும் அப்படி தான் சாப்பிடணும் ட்ரை பண்ணுறேன், பார்ப்போங்க.
ம் நல்லா இருக்குங்காட்டி தான் சாப்பிட்றோம்.
பாருங்க,
அப்பா எத்தனை அரைப்படி சோறு ஒரே டைம்ல போயிட மாட்டேங்குது வாயில.
சாப்பாட்டு ராமன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சாப்பாட்டு ராமன் இல்லை, நானும் சாப்பாட்டு ராமன் தான். உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் இந்த பக்கம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்குங்க. இங்கே வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து கூறி விடைபெறுவது உங்கள் mettur senthil. வணக்கம் நண்பர்களே.